பிரச்சனைகள் போன வருஷம் ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா மிதனராசிக்க விரயமோ விரயம் ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறு எட்டை பார்த்து எழுதுறவங்க அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றவங்களுக்கு குழந்தை பேரு இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை பேரு வருது என ஐந்தாம் வீட்டை பார்க்கல இருப்பாரு நல்ல பல சுப விஷயங்கள் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்டாலதர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் உண்மைக்கும் முரணான விஷயங்கள் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் எப்படி நம்மளுடைய கர்ம பலன் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவியில் சாதகமான வா வாழ்க்கை சம்பவங்களாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவமாகவும் நம்ம கண் முன்னாடி எப்படி உருவெடுக்கிறது அது மாதிரி விஷயங்கள் கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய குரு பயிற்சி ராகுப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி இது மாதிரி விஷயங்கள்னாலையும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வரக்கூடிய கிரகத்தின் அமைப்பு பொறுத்தும் எப்படி வந்து கர்மபலன் துல்லியமா பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில இந்த வீடியோல ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் ஜூன் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது அவங்களுக்கு அந்த மிதன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம் ஜூன்லங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அதனால் உங்களுக்கு பயன் வரும் இப்ப பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா முப்பெரும் பயிற்சி நடந்து முடிவாகிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி சனிப்பயிற்சி ஆகிறது அதுவும் ஒரு அருமையான பயிற்சியாக மிதன ராசிக்காரருக்கு உண்டு ஆனாலும் அதோட உணர்வை பெற முடியாமல் ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துலயே இருந்து மே பதினாலாம் தேதி குரு ராசிக்குள்ள வந்ததுல இருந்து ஒரு தினமான ஒரு மைண்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு எண்ணங்கள் இதுவரை ஒரு எண்ணங்கள் அழைப்பாய் கொண்டிருந்த மிதன ராசிக்காரர்களுக்கு சற்று உண்மையில நம்ம என்ன செய்யணும் எப்படி செய்யணும் எப்படி ஜெயிஞ்சு ஜெயிக்கலாம் நம்ம எந்த விஷயத்துல தப்பு பண்ணிட்டோம் அது எல்லாம் தெரியக்கூடிய ஒரு அருமையான ஒரு சுபகிரகமாகிய குருவே ராசிக்குள்ள வந்து ஜாதகருக்கு கொடுத்து அந்த எண்ணத்தை கொடுத்து அந்த தெளிவை கொடுத்து நல் வழியில் வழி நடத்த போகக்கூடிய ஒரு குரு வந்து ராசிக்குள்ளேயே வருவது ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே அந்த குரு உள்ள வருவது ஒரு அருமையான ஆரம்பத்தை கொடுக்குதுங்க ஜூன் மாதம் அதே சமயத்துல ராகு கேது பாத்தீங்கன்னா இதுவரை பத்தாம் இடத்துல இருந்த ராகு நாலாம் இடத்துல இருந்த கேது தொழில் விஷயம் வேலை விஷயத்துல பல முயற்சிகள் எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு ராகுவும் மூன்றாம் இடத்துக்கு கேது வருவது நல்ல ஒரு மாற்றம்தான் ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வந்தாலும் குரு பார்வை பெறுவதும் அருமையான விஷயம் அமைப்புகள் வந்து கோச்சாரத்துல ஆண்டு கிரகத்தின் பயிற்சி வந்து மிதன ராசிக்காரர்களுக்கு அதிக உத்வேகத்துடன் உழைக்கக்கூடிய இதுவரை ஏனாவது ஆனால் இருந்த வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி தொழில் அமைப்புகள் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி இன்வெஸ்டர்ஸ் பெரிய பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களா இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி உண்மையில கொஞ்சம் உத்வேகத்தோட ஒரு ஒரு மென்டல் கிளாரிட்டியோட ஒரு ஆம்பிஷனோட ஒரு இதுவரை நாம வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டோம் உனி மேல் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிறப்பாக செய்யணும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க்கு எல்லாமே கொஞ்சம் சிரத்தையாக செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து கோச்சார் அமைப்புல மிதனராசிக்காரர்களுக்கு வந்து அது மூலமாக இந்த ரெண்டு வருஷத்துல நல்ல மேன்மை பெறக்கூடிய அமைப்புகளோட ஆரம்ப மாதமாக இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதன ராசிக்காரருக்கு வர தெரிஞ்சுக்கிறோம் ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துலயே வந்து மாதம் ஸ்டார்டிங்ல மிதனத்துல இருக்கு மேஷத்துல இருக்கிறார் பதினொன்னாம் இடத்துல வந்து இருக்கிறது இல்லை அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளே ரிஷபத்துக்கு மாறுறார் ரிஷபத்துல இருக்கிறது அற்புதம் அப்புறம் மாதத்தின் லாஸ்ட் வாரம் அதாவது கடைசி வாரம் வந்து மிதனத்துக்கே வர்றார் ராசிக்குள்ளேயே வர்றார் இந்த மூணுமே ஒரு நல்ல அமைப்பு தான் சோ ஜூன் மாதம் முழுக்கும் புதனின் சஞ்சாரங்கள் தப்பில்லை அது மாதத்தின் கடைசி வாரத்துல குருவோட சேர்ந்து ராசிக்குள்ளே வர்றது பிரமாதம் அதே சமயத்துல ராஜோகாதிபதி சுக்ரனும் பாத்தீங்கன்னா மேஷத்திலே மாதம் முழுவதும் இருந்து கடைசி நாள் வந்து ரிஷபத்துக்கு வர்றார் அதுவும் அற்புதம் செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து கடகத்துல நீச்சமா இருந்து மாதத்தின் இரண்டா இரண்டாவது வாரமே வந்து மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற நட்பு ஸ்தானத்துக்கு நட்பு வீட்டுக்கு சிம்மத்துக்கு மாறுறாரு அதுவும் நல்ல விஷயம் ஸோ சுக்ரன் புதன் செவ்வாய் எல்லாமே பரவாயில்லை சூரியன் மாதத்தின் மிடில் மிடில் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்த சூரியன் மிதனத்துக்குள்ளே ராசிக்குள்ளேயே வரார் குருவோட சேர்றார் புதனும் அங்க மாதத்தின் இறுதியில சேரும் பொழுது அந்த முக்கூட்டு கிரகங்கள் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க சோ இது வந்து என்ன தெரியுதுன்னா நல்லாவே ஒரு முயற்சி எடுத்து அவங்களுடைய மிதுன ராசிக்காரர்கள் போன ஒரு உடமாக செய்த விரயங்கள் போன வருஷம் ஒரு வருஷம் மிதுன ராசிகளுக்கு விரயமோ விரயம் ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறு எட்டை பார்த்து கடன் தொல்லை விரயங்கள் ஈஸியா கடனை பெற்று எதிர்பார்க்காத கடனை பெற்று அது எப்படி அடைக்க போறோன்னு தெரியாம இருக்கக்கூடிய ராசிக்காரங்கள் குடுக்கல் வாங்கல்ல வந்து நிறைய சிக்கல்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து இருந்த மிதனராசிக்காரர்களுக்கு இப்போ முதல் கடனை அடைக்கக்கூடிய வழி முதல் செலவை நிறுத்தக்கூடிய வழி அடுத்தடுத்து எப்படி அதை வந்து மீண்டு வரப்போறோங்கிற மாதிரி உத்வேகத்தை வழியை கொடுக்கக்கூடிய அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்டார்டிங் பாயிண்டா வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருகிறது மாணவர்களுக்கும் பாத்தீங்கன்னா நல்ல உத்வேகத்தோட படிக்கிறது என்ன படிக்கணுங்கிறது இது வரைக்கும் கிளாரிட்டி இல்லாம இருக்கிறவங்களுக்கு இப்ப நல்லாவே ஒரு கிளாரிட்டி பெற்று இதுதான் நம்ம பண்ணணும் இதுதான் நமக்கு உகந்தது இதுதான் ஹையர் ஸ்டடிஸ் நம்ம பண்ண போறோம் அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிளாரிட்டியும் ஒரு நல்ல ஒரு திடமான ஒரு ஒரு எண்ண ஓற்றங்களும் அது மாதிரி ஒரு படிப்பு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்குங்க கலைத்துறையில ஐடி துறையில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பிரமாதமான வளர்ச்சிகள் இந்த மாதம் நம்ம பார்க்கலாம் ஸோ இந்த குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி ராகி பயிற்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய முதல் வாரமாக முதல் மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து மிதனராசிக்காரர்களுக்கு வருகிறது மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாத இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி ருணச்சத்ரு பாவாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து சில கடன் தொல்லைகள் சில பிரச்சனைகள்லாம் மாதத்தின் முதல் வாரம் வரை கொடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடக்கு மாறுறது நல்லது ஸோ கொஞ்சம் அரசல் விஷயங்கள் லாபங்கள் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு சோ கோச்சார அமைப்புகள் ஆண்டு கிரகமும் நன்றாக இருக்கிறது மாத கிரகமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல சஞ்சாரம் பெற்று இருக்கிறதுனால ராசி அதிபதியே ஒரு அற்புதமான இடத்துல இருக்கிறதுனால சனி செவ்வாயோட தாக்கத்தில் இல்லாதனால பார்த்தீங்கன்னா இதுவரை கடந்த நாலஞ்சு மாசமாக இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர்லேருந்தே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய விரயங்கள் பிரச்சனைகள் அது மாதிரி வந்துட்டு இருந்ததெல்லாம் படிப்படியாக நீங்கி அடுத்தடுத்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டை நோக்கி பண விஷயமா இருந்தாலும் சரி படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி கடன் அடைத்தல் விஷயமா இருந்தாலும் சரி உடல் நல விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் சாதகமான ஒரு விஷயங்கள் கொடுக்கும் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க குரு ராசிக்குள்ள வந்துட்டா ஜென்மத்துல வந்துட்டா ஜென்ம குரு ஆகாதுன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் மிகவும் தவறான கருத்து ஏன்னா சனிதான் சனி ஜென்மத்துக்குள்ள வரும் பொழுது ஜென்ம சனியாக வந்து ஜாதகரை வந்து கொஞ்சம் படுத்துமே ஒழிய டெசிஷன் மேக்கிங்ல சில பிரச்சனைகளுக்கு கொடுக்குமே ஒழிய மிகப்பெரிய சுப கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராசிக்குள்ள வரும் பொழுது நல்ல எண்ணங்களையும் ஒரு பிரில்லியண்டான ஒரு மைண்ட் செட்டும் இதுவரை நம்ம செய்த தவறுகளை வந்து அப்படியே ஒரு புகைப்படமாற போட்டு காமித்து இப்ப எப்படி நம்ம மீண்டு அதுல இருந்து வர முடியுங்கிற மாதிரி சில விஷயங்களை கொடுத்து ஜாதகரை வந்து தூக்கிவிடக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இது நம்ம வந்து மிதன ராசிக்கு பார்க்கணுமே ஒழிய இது எந்த விதத்துலயும் ஒரு பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி இல்லை குடும்ப வாழ்க்கையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க குரு வந்து ஏழாம் வீட்டை பார்த்து உடனே கல்யாணம் நடக்கிறது பல வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்து நடக்குது காதல் கூடிய விஷயங்கள் கல்யாணமாக முடியக்கூடிய விஷயங்கள் குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை பேரு வருது ஏன்னா ஐந்தாம் வீட்டை பாக்கல இருப்பாரு இது மாதிரி நல்ல பல சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குறிப்பா அடுத்த அடுத்த வாழ்க்கையில உயரக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதனராசிக்கார்க்கு இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்து தான் ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குது எந்த நேரத்துல எந்த தேதியில பிறந்தீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் தசை என்ன தசை நடந்துட்டு இருக்குது என்ன புக்தி நடந்துட்டு இருக்குது அதோட கோச்சார் அமைப்புகள்லாம் நம்ம சொன்னதோட மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அடுத்த மூன்று நாலு மாதங்கள் எப்படி இருக்க போகுது அடுத்த ஒன்று ரெண்டு வருடங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம தெரிந்து அதுக்கு தக்க நம்மளுடைய முடிவுகளை எடுக்குமையானால் கண்டிப்பா வாழ்க்கையில வந்து நம்ம வெற்றி பெற முடியும்ங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி மூலமா பயன் பெற முடியுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்